அத்தை,
ஏம்மா?
கிளம்புமா?
ஆ, கிளம்புவோம்.
சரி.
பிள்ளையார் வந்துங்க இன்னைக்கு வந்து மூணாவது நாள் பிள்ளையார். சூப்பராக பிரசாதம் என்ன வச்சுருக்க?
முந்திரி பாதாம் வச்சேன்.
பாதாம் முந்திரி வச்சு சூப்பராக பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றியாச்சுங்க. இந்த மூணாம் நாள் எப்பயுமே நாங்கள் மூணாம் நாள் கொண்டு விட்டுருவோம். அது மூணாம் நாள் வந்து எனக்கு வெள்ளிக்கிழமை ஆகிட்டா, அதனால் பிள்ளையார் கொண்டு விட வேணான்னு இன்னைக்கு வச்சுட்டோம். நாளைக்கு வந்து நாலாவது நாள் சனிக்கிழமை எடுத்துட்டு போகக்கூடாது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் நல்ல நேரம் பற்றி காலையிலே கொண்டு போய் நம்ம தண்ணியில் கரைச்சிடலாம். இப்போ வந்து எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பகல் ஃபுல்லாக பட்டையை கிளப்புனுச்சு வெயில். இப்போ வந்து மழை பெஞ்சிருச்சு. தீபாவளி வந்துச்சுங்க. தீபாவளிக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்க போகிறேன். என்ன ஜாமான் வாங்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு மாவு பிள்ளைங்க மாதிரி ஒரு கொஞ்சம் ஒன்று ரெண்டு மூணு ஜாமான் வாங்கணும். அதை போய் என்ன வாங்குறது என்னன்னு வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா பார்ப்போங்க. மழை பெஞ்சிட்டு இப்போ காரில் தான் போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கொண்டு எங்கள் வீட்டு பிள்ளைங்க டியூஷன் விடணும். குட்டி பாப்பாவை கொண்டு டியூஷன் விட்டுட்டு அப்படியே மன்னார்குடி போயிட்டு என்ன வாங்கிட்டு வரேன் என்னன்னு வந்துட்டு பார்ப்போமா? வாங்க போவோம். மன்னார்குடி போகிறோன்னு சொல்லிட்டு போனோம் இல்லைங்க. இப்போ மன்னாரில் போய் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பாப்பாவுக்கு, என் பேத்திக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் வளைவு மணி. இப்போ வாங்க, அது என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பார்த்துருவோமாடா? என்னமோ வாங்கிச்சுடா அத்தையும். அது என்ன வெறும் பேப்பரு? கிட்டக்கவா. இந்த வளையல் பாருங்க. இந்த வளையலுக்கு ட்ரெஸ் வச்சிருக்கு போல இருக்கு. அதனால இந்த வளையல் வாங்கியிருக்கு. அப்புறம் என்ன வாங்குச்சு? ஏர்பென். இது என்னடா இது?
இது என்னமோ பவுடர்.
என்னமோ பவுடராம்.
Beetroot powder.
Beetroot powder. வேறு என்ன வாங்குனீங்க? பொட்டு, ஏர்பின்னு. அப்புறம் இந்த தோடு பாருங்க. இந்த தோடு நல்லா இருக்கா என்னன்னு. இந்த வளைவிக்கு மேய்ச்சி இந்த இதுக்கும் இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேய்ச்சா வளைவியும் இந்த தோடும் வாங்கியிருக்காங்க. இந்த தோடு சூப்பராக இருக்கா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து என் பேத்திக்கு சூப்பராக இருக்கு. இதோட ரேட்டு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 180 ரூபாய். 200 ரூபாய்க்கு 20 ரூபா கம்மி. அப்புறம் ஒன்றும் இல்லைடா, அவ்வளோதான்டா வாங்கினேன். அப்புறம் ஸ்நாக்ஸ், கடலை மிட்டாயி, அப்புறம் பொட்டுக்கடலை மிட்டாயி, அப்புறம் என்னது?
நீ என்ன?
கொய்யாக்காய் மிட்டாய்டா. ஒரு நகை பொலிசுடா, அதே கலருக்கு நகை பொலிசு. இது உனக்குடா. கப்பு எது தங்கம்? நல்ல கப்பா இருக்கு.
இன்னைக்கு ஸ்கூல்ல வேதனுக்கு பர்த்டே, அதனால பர்த்டேனால கொடுத்தான்.
உங்கள் ஸ்கூலில் கொடுத்தாங்களா? உன்னோட ஃப்ரெண்டுக்கு ஸ்கூலில் பர்த்டேன்னு எல்லாருக்கும் கொடுத்தாங்களா? எத்தனை பிள்ளைங்கன்னு தெரியுமா உனக்கு உங்கள் ஸ்கூலில்?
ஒரு 10 பிள்ளைங்க இருப்பாங்க.
10 பிள்ளைங்கள கூட இருப்பாங்கடி. அவங்க ஸ்கூலில் இந்த மாதிரி பிறந்த நாள்லாம் பிள்ளைங்களுக்கு வந்துச்சுன்னா அது எல்லாருமே இந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. இல்லைன்னா பென்சில் வாங்கி கொடுப்பாங்க, இல்லைன்னா சாமிட்டி பாக்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. ஏதோ ஒரு பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள்னா எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. அதேமாதிரி ருத்திக் சாயும் வாங்கிட்டு கொடுப்பாரு, அவர் பிறந்த நாளுக்கு வாங்கிட்டு கொடுப்பாரு. அவ்வளோதாங்க. அப்புறம் இதை காமிச்சிடணும் ஃபஸ்ட்டு, ஏன்னா இல்லைன்னா டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதை காமிச்சிட்டு இப்போ மறுபடியும் நான் வீட்டுக்கு தேவையானது என்ன வாங்கிருக்கோன்னு பார்த்துருவோமா? வாங்க அதை பார்த்துருவோம். பாப்பாவுக்கு என்னென்ன வாங்கணும்னு பார்த்தோமா, இப்போ வந்து அது முடிஞ்சிச்சு. இப்போ நமக்கு வந்து வீட்டுக்கு வந்து நான் 2-3 ஐட்டம் வாங்கணும்னு போனேன். 2-3 ஜாமான் வாங்கணும்னு போனேன். நம்ம கேட்ட ஜாமானே முன்னாடி இடையில போய் பார்த்துட்டு வந்து கையில் இருக்குன்னு சொன்னாப்புல முறுக்கு உரல் வாங்க போனேன். அது இப்போ போய் பார்த்தாக்கா இல்லைங்க. என்ன முறுக்கு உரல்னு பார்த்தீங்கன்னா இந்த முறுக்கு உரல் தாங்க என்னது. நான் பழசு, இப்போ நான் புழிஞ்சிக்கிட்டு இருக்கிறது இதுதான். இதில் மாவை எடுத்து வச்சு புழிஞ்சோம்னா அப்படியே வலு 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 வலுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. ஒரு நாள் என் தங்கச்சி வாங்கி புழிஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரி எனக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்கி வந்துச்சு. இது வாங்கி பல வருஷங்கள் ஆகுது, இப்போ எல்லாம் வாங்கலது. இது பத்திரமா நான் வச்சுருக்கேன். சரின்ட்டு நேற்று போனாக்கா ஒரு நான் நெருக்கி ஒரு 7-8 கடையில் ஏறி இறங்கிட்டேன். இந்த உரலே இல்லை, எல்லாம் அந்த இந்தாலிய உரல், இரும்பு உரல் தான் இருக்குது. சரி தீபாவளியோட வரும்னு சொன்னாங்க. சரின்னு அதை விட்டுட்டு வந்துட்டேன். இது வாங்க தான் நான் மெயினாக போனேன், இல்லைன்னொன்னே சரின்னு வந்துட்டேன். அப்புறம் என்ன வாங்கினா இந்த மாதிரி கரண்டியெல்லாம் நம்மள்ட்ட ஏற்கனவே 2-3 இது கடையிலே இருக்குது.
ஆமா.
இது என்னமோ கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சது மாதிரி இருந்துச்சு. சரி இது ஒன்று வாங்கிட்டு, இது இந்த நம்ம தேங்காய் பூவெல்லாம் வடிகட்டுவோம்ல, தேங்காயெல்லாம் அடித்து வடிகட்டுவோம்ல அது, அப்புறம் அதிரச மாவு வடிகட்டை, இது மாதிரி ஏற்கனவே இருக்குது. இருந்தாலும் இதை பார்த்தோன்னே ஆசையாக இருந்துச்சு. இதில் ஒன்று வாங்கிட்டு, அப்புறம் இது உடஞ்சி போச்சு தேங்காய் திருவுறது, இது ஒன்று வாங்கிட்டு, அப்புறம் இடியப்பம் வச்சு என்கிட்ட இந்த மாதிரி இல்லைங்க, இரும்பில் தான் இருக்குது, இந்த மாதிரி கிடையாது. அதனால் இது ஒன்று வாங்கிட்டு, அப்புறம் என்ன வாங்கினேன், 10 பிளேட்டு. இந்த பிளேட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு சுடுறதுக்குங்க. இப்படி பரட்டி வச்சு நான் இதில் தான் முறுக்கு புழிஞ்சு புழிஞ்சு ஈஸியாக போடுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள்லாம் சில பேர் இந்த மாதிரி கரண்டியில் புழிஞ்சு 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 போடுவாங்க. அது வீட்டுக்குன்னா ஓகே. இந்த மாதிரி நம்ம வியாபாரத்துக்கு செய்கிற நம்மலாம் இந்த மாதிரி ஒரு இப்போ 20 பிளேட்டு வச்சுக்கிட்டு தாம்பாளத்தில் இப்படி கவுத்து கவுத்து வச்சுருவேன். கவுத்து வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு புழிஞ்சு போட ஈஸியாக இருக்கும். அதனால் இதில் ஒரு 10 பிளேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது தாங்க நேற்று வாங்கினது. அப்புறம் என்ன வாங்கினோம், ஸ்டூல் வாங்கினோம். அப்புறம் 2-3 ஏதோ வாங்கினோம். அந்த ஸ்டூலு இதுவெல்லாம் வாங்கினோம். இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோமா. அப்புறம் ரொம்ப பேர் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா, இடையில இடையில நாங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்பப்போ என்ன கேட்குறாங்கன்னு சொல்லுதுன்னா, கையில் பலகாரம் இதுக்கு என்ன ஜாமான் சேர்க்குறது, இப்போ சீப்பு முறுக்குன்னா அதுக்கு என்ன சேர்க்குறதுன்னு தனித்தனி தனியாக ரெகுலராக யாராவது ஒருத்தர் 2 பேர் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நான் அது அதுவும் ஃபுல் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன், தெளிவாக போடுவேன். அதை போய் பார்த்து செஞ்சுங்க. இனிமேல் நம்மளுக்கு தீபாவளி நேரம் வந்துட்டா இப்போ இடையில இடையில நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு 4-5 நாளைக்கு நான் செய்கிற பலகாரத்தை இப்போ ரெகுலராக நம்ம பலகாரம் செஞ்சுக்கிட்டே தானே இருக்கிறோம். அதனால இன்றைக்கி என்ன செய்கிறேன், நாளைக்கு என்ன செய்கிறேன்னு அதை எடுத்து எடுத்து ஃபுல் வீடியோ நான் எடுத்து போட்டு விட்டுறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு தீபாவளிக்கு செய்ய நீங்கள்லாம் செஞ்சுக்கலாம். அப்புறம் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறேன் சொல்ல மாட்டேங்கிறேன்னு சொல்கிறீங்களாம். சொல்லிக்கிட்டே தாங்க இருக்குது. ஒரு நேரம் ரெண்டு நேரம் ரிப்ளை பண்ணிடுது. மறுபடியும் மறுபடியும் யாரும் புதுசாக புதுசாக வரவங்க கேட்பாங்க போல இருக்குது. இப்போ நான் இன்றைக்கி வந்து முறுக்கு மாவு தான் எடுத்துருக்கிறேன். இந்த முறுக்கு மாவு நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு இப்போ தெளிவாக பார்த்துக்குங்க வாங்க. இது வந்து இப்போ வந்து நான் முறுக்கு மாவு வந்து 1.5 கிலோ எடுத்திருக்கேன். 1.5 கிலோவுக்கு ஒரு 2 ஸ்பூனு இருக்கும் ஜீரகம். 2 ஸ்பூனு ஜீரகம். இதுக்கு தேவையான உப்பு. 1.5 ஸ்பூனு இருக்கும் எள். இதை போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டோம்னா அந்த உப்பெல்லாம் எல்லா மாவுலேயும் தண்டும். நாங்கள் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா வெந்நீரை ஊற்றி வெந்நீரை கொதிக்க வச்சு ஊற்றுவாம்பாங்க. இது பாருங்கள், சுத்தமாக பச்சை தண்ணி தான். நல்லா மாவை கலந்து கொடுத்துட்டு தேவையான தண்ணியை ஊற்றி பிணைய வேண்டியதாங்க. இந்த மாதிரி எடலமான பாத்திரத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா பிணையறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதோடய மாவும் அரைக்கிறதும் கரெக்டான ஒரு பக்குவத்தில் அரைக்கணும். பொரியரிசியெல்லாம் நல்லா பொரித்து போடணும். நல்லா அடுப்பை எரிய விட்டு அந்த பொரியரிசியை பொரித்து போடணும். நல்லா அடுப்பு எரியாமல் நீங்கள் பொரியரிசியெல்லாம் பொரிச்சிங்கன்னா கடார் கடார்னு பொரியரிசி செவந்து தான் போகும் ஒழிஞ்சு பொரியாது, கடார் கடார்னு இருக்கும் முறுக்கு சாப்பிட்றதுக்கு. நல்லா பொரியரிசியெல்லாம் நல்லா பொட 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 பொடன்னு வெடித்து பொரிஞ்சதுன்னா முறுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக நல்லா இருக்குங்க. மாவு நம்ம ரெடி பண்ணுறதுலேயும் இருக்குல்ல. இந்த மாவில் வந்து நான் என்ன போட்டு அரைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கரெக்டாக 1 கிலோவுக்கு உங்களுக்கு சொல்லி தரேன். 1 கிலோ அரிசி எடுத்துக்குவேன். பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி காய வச்சு அள்ளிக்குவேன். அதில் வந்து அந்த 1 கிலோவுக்கும் 150 வெள்ளை உளுந்து எடுத்து நல்லா செவக்கவே வறுத்துக்க வேணாம். சில பேர் லைட்டாக வறுக்கணும்பாங்க, அந்த மாதிரிலாம் வறுக்க மாட்டோம். நல்லா செவக்கவே வறுத்து நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து 150 1 கிலோவுக்கு வந்து 1 கிலோ பச்சரிசிக்கு 150 வெள்ளை உளுந்து வறுத்து போட்டுக்கோங்க. 30 கிராம் பாசி பருப்பு தான் உங்களுக்கு கிடைக்கும் கடையில் விற்கிறதுல பருப்பு. அதை வாங்கி 30 கிராம் எடை போட்டு வறுத்து அதில் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து 100 புழுங்கரிசி எடுத்து அதை நல்லா பொரிச்சிட்டு இதில் போட்டுக்கோங்க. கரெக்டான அளவு சொல்லியிருக்கேன்னா 1 கிலோவுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்து நீங்கள் தீபாவளிக்கு செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க அளவு. சும்மா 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 இடையில இடையில கேட்டால் வேலை அதிகமாக இருக்கா, அதனால் சொல்ல முடியாது. அதனால் இதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மாவை பிணைஞ்சிட்டு பார்ப்போம். இப்படி பிணைஞ்சு எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி கையிலையும் ஒட்டாமல் சூப்பராக நல்லா பந்து மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள் எப்படி பிணைஞ்சிருக்கேன்னு.
நான் இதை வந்து சில பேர் எண்ணெயை ஊற்றுறம்பாங்க, சூடு எண்ணெயை ஊற்றுங்கம்பாங்க. அதெல்லாம் நான் எதுவுமே செய்ய மாட்டேன். நான் அப்போ சேர்த்ததை உங்கள்கிட்ட கரெக்டாக சொல்லியிருக்கேன். இதே பக்குவத்தில் நீங்கள் ஜாமானை போட்டு மாவு பிழிஞ்சிங்கன்னா அப்படியே பொற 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 பொறன்னு அருமையாக இருக்குங்க. நம்மள்ட்ட தீபாவளிக்கு மாவு எல்லாமே நம்ம நிறையா ரெடி பண்ணி கொடுப்போம். வேணும்னாலும் நீங்கள் மாவு வாங்கிக்கலாம், முறுக்கு வேணுனாலும் வாங்கிக்கலாம். மாவு ரெடி பண்ணுறதுல தான் இருக்குது முறுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் பார்ப்போங்க. முறுக்கு புழிஞ்சு எடுத்தாச்சுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ குட்டி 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 குட்டியாக புழிஞ்சு எடுத்துருக்கோம் பாருங்கள். இது வந்து எங்களுக்கு நீங்கள் வீட்டுக்கு புளியல நீங்கள் பெருசு பெருசாக புழிஞ்சிக்கலாம். நாங்கள் பாக்கெட்டில் போடுறதுனால இப்படி குட்டி குட்டி குட்டியாக புழிஞ்சு வச்சுருக்கோம். அப்படியே சாப்பிடையில அப்படியே பொற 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 பொறன்னு அருமையாக இருக்கும். நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து இப்போ நான் செஞ்சுட்டேன். அதனால் மாவு இருந்துச்சு, நான் செஞ்சுட்டேன். நான் மாவு ரெடி பண்ணையில் இதையும் நான் ஃபுல் வீடியோ எடுத்து போட்டுடுறேன். ஏன்னா தீபாவளிக்காக எல்லாத்தையுமே. அப்புறம் சீப்பு முறுக்கு ஒரு நாளைக்கு செய்யலை, சீப்பு முறுக்கு மாவு ஒரு நாளைக்கு ரெடி பண்ணையில் அது எவ்வளவு மாவு, அதுக்கு என்னென்ன ஜாமான் சேர்க்குறது அப்படின்னு அதையும் ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போட்டுடுறேன். நான் செய்ய இல்லைன்னா இப்போ தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு ஃபுல் வீடியோ நான் மாவு ரெடி பண்ணையில் எடுத்து எடுத்து போட்டு விட்டுடுறேன். 4 நாளைக்கு ஒரு இடம், 5 நாளைக்கு ஒரு இடம் மாவு ரெடி பண்ணுவேன். அப்போ எடுத்து நான் ஃபுல் வீடியோ போட்டு விட்டுடுறேன். இவ்வளோ தாங்க முறுக்கு. வேறு எதையும் கண்ணா அப்படின்னாலும் வெந்நீர் கிண்ணீர் எண்ணெய் எதுவுமே சேர்க்காதீங்க. நான் சேர்த்தது மாதிரியே சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நாளைக்கு என்ன பலகாரம் செய்கிறேன் என்னன்னு நாளைக்கு பார்ப்போம். பாய்.